வேதா பயங்கரமாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க தன்வியை நினச்சி. அப்போ விக்ரம் சொல்கிறாரு, எனக்கும் சந்தேகமாக தான் இருக்குது, தன்வியோட தாஜ்மஹால் மாறினது எல்லாமே ஒரு மாதிரி சந்தேகமாக தான் இருக்குது, எல்லாமே அந்த மெர்லு தான் ஸ்கூலுக்கு வந்து தன்வியை இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கா, விடவே மாட்டா அவ அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் சொல்லிட்டு இருக்காரு. சரி, இதுக்கு நான் ஒரு வழி சொல்கிறேன், உனக்கு முழு உரிமையும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் சொல்கிறாரு. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வேதா சொல்கிறாங்க. நீ ஏன் தன்வியை உன்னோட பொண்ணாவே எடுத்துக்க கூடாது தத்து அப்படின்னு சொல்கிறாரு. ஓ அப்படியா, சரி சரி, எனக்கு அது ரொம்ப சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு வேதா சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே விக்ரம் பயங்கரமாக சந்தோஷப்படுறாரு. வேதாக்கு அவ்வளோ சந்தோஷம். வீட்டில் இருக்க எல்லாருக்கிட்டையுமே போய் நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் சொல்கிறாரு. குழந்தைய ஃபுல்லாகவே நான் வேதாக்கி தத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே வீட்டில் இருக்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என் பொண்ணு இனிமேல் என் பொண்ணோட உரிமையே யாராலையுமே தடுக்க முடியாது, ஃபுல்லாகவே தன்வி எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு வேதா சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே வீட்டில் இருக்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரி விக்ரம், உனக்கு என்ன தோணுதோ அதை செய், எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விக்ரமோட அம்மா அப்பா எல்லாருமே சொல்கிறாங்க. வேதா அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேர்கிட்டயுமே போய் சொல்கிறாங்க நடந்த எல்லாத்தையுமே. நான் வந்து தத்தெடுக்க போகிறேன், ஃபுல்லாகவே எனக்கு தான் தன்வி சொந்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே வீட்டில் இருக்க ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நீ அந்த குழந்தைக்காக தான் விக்ரமையே கல்யாணம் பண்ண, எல்லாத்துக்குமே அந்த குழந்தை தான் இருக்குது, கண்டிப்பாக அந்த குழந்தை உன்னை விட்டு எங்கேயுமே போகாது, உனக்கு என்ன தோணுதோ அதை செய்யுமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அவங்க அப்பாவும் சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. ஆனால் அந்த மெர்லுக்கிட்ட இருந்து குழந்தைய கண்டிப்பாக காப்பாற்றணும். எப்போ பார்த்தாலும் அந்த பொண்ணு தான் தூக்கிட்டு போயிடுறா, எங்கேயாவது கூட்டிகிட்டு போயிடுறா, ஏதாச்சும் ஒன்று பண்ணிகிட்டே இருக்கா, நிம்மதியாகவே அந்த குழந்தைய வாழ விடுறதே கிடையாது, ஸ்கூலுக்கு வந்துடுறா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. ஆமாம்மா, இப்போ கூட அதே பிரச்சனை தான், ஸ்கூலுக்கு வந்து எங்கேயோ கூட்டிகிட்டு போயிட்டு இங்கே வந்து திமுறா வேற பேசிட்டு போறா, நான் தான் கூட்டிகிட்டு போனேன், என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போறா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேதா சொல்றாங்க. இனிமே அது நடக்கவே நடக்காது, இனிமே என் பொண்ணு என் பொண்ணை வந்து எங்கேயுமே நான் விட மாட்டேன், யாருமே எங்கேயுமே கூட்டிட்டு போகவும் நான் அலோவ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வேதா சொல்றாங்க. சரி வேதா, நீ பண்றது எல்லாமே சரிதான், அப்படியே பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு வேதா கிட்ட சொல்றாங்க. அதை கேட்டோடனே வேதா பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. வீட்டுல இருக்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க.